எல்லா கும்பராசிக்காரர்களுமே சார் எங்கள் ராசிக்கு பேர் கும்பம் இல்லை சார், துன்பம்னு மாற்றி வச்சிருங்க சார். ஏன் அப்படின்னா ஏழரை சனியில் போட்டு எங்களை நல்ல நஸ்கு நஸ்குன்னு இந்த சனி பகவான் நசுக்கி விட்டார். அதுவும் குறிப்பாக எங்கள் ராசியில் இருக்கக்கூடிய அந்த சதய நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் செஞ்ச போதும், அதுக்கப்புறம் பூரட்டாதியில் வந்த போது கூட எங்களுக்கு நிறைய லீகல் இல்லீகல் ப்ராப்ளம், ஃபினான்ஷியலாக நாங்கள் லாக் ஆகிட்டோம். இதில் வந்து என்னென்னா இவங்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத ஒரு தாழ்வு மனப்பான்மை, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் எல்லாமே இவர்களுக்கு இன்னமும் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. இப்போ ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, இவர்கள் எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ, இவர்கள் எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ, இவர்கள் எங்கெல்லாம் தலை குனிந்து நின்றார்களோ அதே இடத்தில் மீண்டும் கௌரவமாக ஒரு வெற்றியாளர்களாக நிறைய புதிய நபர்களை நம் பக்கம் ஈர்க்கக்கூடிய விதத்தில் ஒரு அங்கீகாரம், ஒரு மரியாதை பெறக்கூடிய அமைப்பாக வரும். டபுள் ப்ராஃபிட் ஏற்படக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் இனி கிடைப்பதற்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ இத்தனை நாள் நான் கும்முன்னு குத்து வாங்கினேன் சார், கும்பம்னாவே துன்பம்னு சொல்கிறாங்க சார், கும்பத்துக்கு ஒன்றுமே இல்லை சார், ஆப்போசிட்டில் உள்ளே போயிட்டு இருக்கிறது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவின் மூலம் நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடன் தொடர்ந்து ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். நிறைய பேர் சார் எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு சார், அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு சார், அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு சார், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது சார், ஏதாவது ஒன்று நல்லதாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கோச்சாரத்தில் சனி என்ற கிரகம் வக்ரமடைய போகிறது. அப்போது this planet Saturn is now about to enter retrogression. இப்போ மீனத்தில் சனி பகவான் இருக்கிறார். கடகத்தில் சூரியன் சஞ்சாரத்தை தொடங்கும் பொழுது இந்த சனி வக்கரம் என்பது ஆரம்பிக்கிறது. பிறகு சூரியன் விருச்சிகத்துக்கு வரும் பொழுது இந்த வக்கர நிவர்த்தி என்பது ஏற்படுகிறது. ஜூலை மாதம் 13ஆம் தேதி இந்த சனி வக்கரம் தொடங்கி 27/11 நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரை இந்த வக்கரகதியில் சாட்டர்ன் இருக்கிறார். சனி கிரகம் வக்கரம் அப்படின்னா தனது இயல்புக்கு மாறிய நிலை, எந்த ஒரு விஷயத்தையும் மிகவும் ஸ்லோவாக மிகவும் மெதுவாக பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், அதாவது ஒரு விதமான ஒரு சோம்பேறித்தனமா தியாகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புல நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் நாம் அதனை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு போக்கில் ரொம்பவும் ஸ்லோவாக செயல்படக்கூடிய இந்த சாட்டர்ன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வேகம், அதிவேகம், மிக வேகமாக பயணிப்பதுதான் இந்த சனி வக்கரம். எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுப்பதில்லை, எதையும் லேசாக எடுத்துக்கொள்வதில்லை. யாராவது ஒருத்தங்க ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா கூட சரி, அதை போய் நோண்டி எடுத்து அவங்கள தொடர்ச்சியாக ஃபோன் பண்ணி அந்த ஒரு விஷயத்தை முடிக்காமல் விடுவதில்லை அப்படிங்கிற ஒரு வேகத்தை இந்த சனியுடைய வக்ரம் என்பது பொதுவாகவே கொடுக்கும். இதையும் தவிர இந்த சனி பகவான் முதலில் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில், பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் தனது வக்கர பயணத்தை அமைத்துக் கொள்கிறார். அப்பொழுது அவர் எதிர்நோக்கி பயணிக்கிறார் என்பதுதான் இந்த பஞ்சாங்கத்தின் குறிப்புகளில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் பார்த்தோம்னா கர்ம காரகன் சனி. கர்மம் அப்படின்னா வேலை. அப்போ வேலை வேலை வேலைன்னு சொல்லி நம்ம எந்த அளவுக்கு மெனக்கிடுவோமோ அதற்குண்டான பலன், அதற்குண்டான பயன் நமக்கு கிடைக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நாம் குழந்தைகளையோ அல்லது ஃபேமிலி லைஃபையோ அல்லது லைஃப் பார்ட்னரையோ இழக்க வேண்டியது அப்படின்னா அந்த நேரத்தில் அவர்களுடன் நம்மால் டைம் செலவழிக்க முடியவில்லை அப்படிங்கிறது ஏற்படும். சார், எங்கள் வீட்டுக்காரர் சும்மாவே அப்படி தான் சார், இப்போ இந்த சனி வக்கரத்தினால இது இன்னும் ஜாஸ்தி தான் சார் ஆகப்போகுது அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. ஓயாமல் வேலை வேலை வேலை, இந்த கர்ம காரகன் அப்படிங்கிறது தான் இந்த சனி என்ற கிரகத்தின் காரகத்துவம். அப்போ கர்மாவை தீர்க்கும் அளவுக்கு ஒரேடியாக உழைத்து கொட்டக்கூடியது, எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுப்பதில்லை. லேசா ஒரு அறிகுறி தெரிஞ்சா கூட உடனே போய் அதனை எட்டி பிடிப்பது, ஒரு பந்தயம் போட்டி அப்படின்னா முன்னாடி வந்து நிற்பது, இதெல்லாம் தான் இந்த சனி வக்கரத்துடைய பலன். சார், நீங்க சொல்றத பார்த்தா சனி பகவான் நேர்கதியில் இருப்பதை விட வக்கரகதியில் இருப்பது தான் நல்லா இருக்கிற மாதிரி தான் சார் இருக்கு. இதுல தான் சார் கில்லர் இன்ஸ்டிங்க்ட் இருக்கு, இதுல தான் சார் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, ஓப்பனா சொல்ல போனா இதுல தான் சார் சுயநலன் அதிகமாக இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. எல்லா கும்பராசிக்காரர்களுமே சார் எங்கள் ராசிக்கு பேர் கும்பம் இல்லை சார், துன்பம்னு மாற்றி வச்சிருங்க சார். ஏன் அப்படின்னா ஏழரை சனியில் போட்டு எங்களை நல்லா நஸ்கு நஸ்குன்னு இந்த சனி பகவான் நசுக்கி விட்டார். அதுவும் குறிப்பாக எங்கள் ராசியில் இருக்கக்கூடிய அந்த சதய நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் செஞ்ச போதும், அதுக்கப்புறம் பூரட்டாதியில் வந்த போது கூட எங்களுக்கு நிறைய லீகல் இல்லீகல் ப்ராப்ளம், ஃபினான்ஷியலாக நாங்கள் லாக் ஆகிட்டோம். எதுவுமே எங்களுக்கு வர வேண்டிய விஷயங்கள் வராமல் நாங்கள் யாருக்காவது ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னா அவர்கள் அடுத்த நிமிடமே அடுத்த செகண்டே வந்து எங்கள்கிட்ட வாங்கிட்டு போயிடுவாங்க. நிறையா வந்து கடன் வம்பு வழக்கு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். வெளிநாட்டில் போய் நாங்கள் முதலீடு பண்ணினோம், ஒன்றுமே எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் படித்த டாக்குமெண்ட் அங்கே செல்லாது, எங்களுடைய சர்டிஃபிகேட் அங்கே செல்லாது, அந்த வேலைக்கு நாங்கள் தகுதியே இல்லைன்னு சொல்லி எங்கள் மேலேயே கேஸ் போட்டு போயிட்டாங்க. இதுக்காக நாங்கள் போய் கடனை வாங்கி அந்த கடனுக்கு இப்போ வட்டியும் கட்ட முடியாமல் டாக்குமெண்ட்டு வந்து கடன்காரங்கிட்ட மாட்டினது தான் சார் மிச்சம். இப்போ அந்த டாக்குமெண்ட்டு போச்சுன்னா அந்த இடமே எங்கள் கையை விட்டு போயிடுச்சு சாருங்கிற அளவுக்கு வருத்தப்படக்கூடிய நபர்கள் நிறைய நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு, நோய்க்கு ட்ரீட்மெண்ட் இல்லாமல் இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி சுற்றி செலவு பண்ணினது எல்லாமே கும்பராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள். இதில் வந்து என்னென்னா, இவங்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத ஒரு தாழ்வு மனப்பான்மை, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் எல்லாமே இவர்களுக்கு இன்னமும் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. இப்போ ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, ராசிக்கு குரு பார்வை வந்து விட்டது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஏழரை சனியில் சொல்லணும்னா கடைசி 2.5 சனி மட்டும் இவர்களுக்கு இப்போ அந்த பாக்கி இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்களுக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் தான் அந்த ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்தில் இந்த சனி என்ற கிரகம் இப்பொழுது வக்கரமடைந்திருக்கிறது. அப்போது பொதுவாகவே இந்த சேட்டான்கிறது ஒரு ரொம்பவும் ஸ்லோ பிளானெட்டு. அண்டர் ரெட்ராகிரஷன் அப்படிங்கும்போது தனது இயல்புக்கு மாறிய ஒரு வேகத்தை, ஒரு ஸ்பீடை, ஒரு பரபரப்பாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை இந்த சனி பகவான் வெளிப்படுத்துவார். அப்போது இவங்களுடைய தனம், குடும்பம், வாக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, வரவேண்டிய பேமெண்ட்டை வசூல் செய்வது, கொடுக்க வேண்டிய தனத்தை கொடுப்பது, இது எல்லா விஷயத்திலும் மின்னல் வேகத்தில் இவர்கள் செயல்படுவார்கள். ஒரு சின்ன வாய்ப்பாக இருந்தாலும், ஒரு சின்ன சந்தர்ப்பமாக இருந்தாலும் அதனை இவர்கள் விட்டு கொடுக்காமல் அதனை முழுவதுமாக தட்டி பறித்து அந்த வெற்றியை இவர்கள் தங்களோடதாக மாற்றிக்கொள்வார்கள். நிறைய வம்பு வழக்கு, எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சமாதானம், ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு வெற்றியின் தொடக்க புள்ளியாக இந்த வாய்ப்பு என்பது இவர்களுக்கு அமைகிறது. இவர்கள் எங்கெல்லாம் தோல்வி அடைந்தார்களோ, இவர்கள் எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ, இவர்கள் எங்கெல்லாம் தலை குனிந்து நின்றார்களோ அதே இடத்தில் மீண்டும் கௌரவமாக ஒரு வெற்றியாளர்களாக நிறைய புதிய நபர்களை நம் பக்கம் ஈர்க்கக்கூடிய விதத்தில் ஒரு அங்கீகாரம், ஒரு மரியாதை பெறக்கூடிய அமைப்பாக வரும். இப்போ கும்பராசிக்கு அந்த கும்பம்னாவே ஒரு மரியாதை, அந்த கலசம்னாவே ஒரு முதல் மரியாதை, ஒரு பரிவட்டம் கட்டுறதுங்கிறது தான் அந்த கும்பத்தினுடைய தத்துவமே. அனைத்து விஷயத்தையும் இவ்வளோ நாட்கள் இவர்கள் இழந்து இருந்தார்கள், பிரிந்து இருந்தார்கள், வறுமையில் இருந்தார்கள், தோல்வியில் துவண்டு இருந்தார்கள். இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது ரொம்பவும் ஸ்லோவாக செயல்படக்கூடிய ஒரு நபர் மிகவும் வேகமாக, மிகவும் விறுவிறுப்பாக, மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அமைப்பு. வக்ரசனி மூன்றாவது பார்வையாக இவர்களுக்கு நாலாம் வீட்டை பார்க்கிறார். நாலாம் இடம்ங்கிறதுனாவே நம்மளுடைய வீடு, மனை, வாகனம், போக்குவரத்து, கம்ஃபர்ட், லக்ஸுரி. அப்போது ராசியாதிபதியே வக்கரம் அடைஞ்சு நம்மளுடைய இடத்தையும் நம்ம வீட்டையும் நம்மளுடைய லக்ஸுரியையும் பார்க்கும் பொழுது நம்ம அந்த விஷயத்தை விடுவோமா? அடித்து பிடிச்சி போய் எப்படியாவது அந்த வெற்றியை அடைந்து விடுவோம், அந்த ஒரு கம்ஃபர்ட்டை பெற்று விடுவோம். அதன் மூலம் நிறைய அபிவிருத்தியை நாம் பெற்று விடுவோம். ஸோ இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அம்மாவுடைய ஹெல்த்து, அம்மாவுடைய ஜாபு, டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டம். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு புது பொலிவு, ஒரு நிறையா பேரை நம் பக்கம் ஈர்க்கக்கூடிய அமைப்பு, ஓயாமல் உழைக்கக்கூடிய அமைப்பு, நன்றாக படிக்கக்கூடிய அமைப்பு, அதன் மூலம் நிறைய மார்க்ஸ் வாங்கக்கூடிய அமைப்பு, நிறைய வாய்ப்புகள் நமக்கு ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் காத்திருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த வாய்ப்பை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். இது மட்டும் இல்லாமல் சனி பகவான் பிறகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். அவரே இவர்களுக்கு லாபஸ்தானத்தையும் பார்ப்பார். லாபஸ்தானாதிபதியின் நட்சத்திரத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை ராசியாதிபதி பார்ப்பது விசேஷமான லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது காலகட்டத்தில் இன்னொரு பியூட்டி என்னன்னா, லாபஸ்தானாதிபதி தனது சொந்த வீடான லாபஸ்தானத்தை சமசப்தம பார்வையாக பார்க்கிறார். டபுள் ப்ராஃபிட் ஏற்படக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் இனி கிடைப்பதற்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ இத்தனை நாள் நான் கும்முன்னு குத்து வாங்கினேன் சார், கும்பம்னாவே துன்பம்னு சொல்கிறாங்க சார், கும்பத்துக்கு ஒன்றுமே இல்லை சார், ஆப்போசிட்டில் உள்ளே போயிட்டுருக்கிறது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே கும்பம் இனி கலசத்துக்கு மேல்தான் வைக்கப்படும், கோபுரத்துக்கு மேல்தான் வைக்கப்படும், அதனுடைய தன்மையை இழக்காது. துன்பம் என்று சொல்லப்படக்கூடிய கும்பம் இனி மீண்டும் இன்பம், இனி வாய்ப்பு, இனி வெற்றி, இனி கௌரவம், இனி திருவருள், இனி தெய்வருள், இனி செல்வாக்கு, இனி சொல்வாக்கு அனைத்தும் பெறக்கூடிய காலகட்டம். பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.